வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ காமாக்யா தேவிக்குன்னு சென்னையில் அமைந்துள்ள ஒரே கோவிலான, தமிழ்நாட்டிலேயே உள்ள காமாக்யா தேவிக்குன்னு உள்ள ஒரே கோவிலான சென்னை ஸ்ரீ காமாக்யா ஆலயத்தை பற்றி தான். நம்ம காமாக்யா ஆலயத்தின் சிறப்புகள் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி காமாக்யா தேவியின் கோவில் அசாமில் உருவான வரலாற்று கதையை சுருக்கமாக பார்த்துட்டு நம்ம சென்னை ஸ்ரீ காமாக்யா ஆலயத்தின் சிறப்புகளையும் பார்க்கலாம். அதாவது MAA KAMAKHYA temple அல்லது காமாக்யா மந்திர் என அழைக்கப்படும் இந்த கோவில் தாட்சாயினியின் யோனி விழுந்த சக்தி பீடம். அசாம் மாநிலத்தில் நிலாச்சல் குன்றில் 10ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. இந்த கோவில் உள்ளே இருண்ட பாதாள குகை வழியாக சென்றுதான் அம்பாளை தரிசிக்கும் வசதி இருக்கு. இந்த கோவிலிலும் இதன் சுற்று வட்டாரத்திலும் தசமகா வித்யாக்களின் 10 தேவியருக்கும் சன்னதிகள் உண்டு. 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் முதன்மையானதாகவும் கருதப்படும் காமாக்யா கோவில்
சகல ஐஸ்வர்யமும் பணம், பொருள், செல்வம், வெற்றி என அனைத்தும் தரும் தெய்வங்களில்
தலையாயது காமாக்யா கோவில் என பல புராணங்களில் குறிப்புகள் உண்டு. இதே போல பல நூல்களிலும் புராணங்களிலும் ஆதார குறிப்புகள் என்னன்னா, காமாக்யா தேவியை வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் சேர்வார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நீண்ட நாள் வயதுக்கு வராத பிள்ளைகள் பூப்பு அடைவார்கள், வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும், வெற்றிக்கான அம்மன், திருமண அனுகூலம், தீர்க்க சுமங்கலி பாக்கியம், ஐஸ்வர்யம், மகிழ்ச்சி என பல நன்மைகள் கிடைக்கும். காமாக்யா தேவியை பாண்டவர்கள் வழிபட்டதாக மகாபாரதத்தில் விராட பருவம் மற்றும் பீஷ்ம பருவங்களிலும் இரண்டிலும் குறிப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட பல நூற்றாண்டுகள் பழமையும் பெருமையும் வாய்ந்த காமாட்சி அம்மன் எல்லா ஜீவராசிகளின் பிறப்புக்கு காரணமான யோனி வடிவான காமாட்சி அம்மன் தமிழ்நாட்டில் வசிக்கும் ஒரே இடம் சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோடு மாம்பாக்கம் அருகில் பனங்காட்டு பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ காமாக்கிய ஆலயத்தில் மட்டும்தான். இங்கே சென்னை ஸ்ரீ காமாக்கிய ஆலயத்திலும் பல சிறப்புகள் உண்டு. மூலஸ்தானத்தில் யோனி வடிவிலான பீடம், பிரபஞ்சேஸ்வரர், ஐஸ்வர்ய காளி, தோஷங்கள் நீங்க ஆண் பெண் பல்லி மற்றும் நாக தரிசனம், அமாவாசை அன்று பிரம்ம சிரசு தரிசனம், யோனி குண்டம், தசமகா தேவிகளை வலம்புரி சங்காக ஆவாகனம் செய்து நடுவே காமாக்கியா தேவியின் யோனி உள்ள யோனி பீடம். இந்த யோனி பீடத்திலேயே அமர்ந்து காமாக்கிய தேவி மற்றும் தசமகா தேவிகளை வணங்கி வேண்டுதல் பிரார்த்தனை செய்வது, குகை வழிப்பாதை, பரிகார அம்மனாக கல்கத்தா காளி, கல்யாண தடைகள் நீங்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, கணவன் மனைவி பிரச்சனை நீங்க, நாகதோஷம் நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கண் திருஷ்டி பிரச்சனைகள் சரியாக, வேண்டுதல் முடிச்சு என பல பரிகார வேண்டுதல்கள் வைக்க பரிகார தூண் உண்டு. குடும்பம் விருத்தி மற்றும் சுபிக்ஷம் பெற இந்த வேண்டுதல் தூணை மூங்கில்களாக ஆவாகனம் செஞ்சிருக்காங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த அம்மன் ஸ்ரீ காமாக்யா தேவி. உடல் நலம், கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி உறவு விரிசல் சரியாக, தொழில், இடம் அல்லது வீடு வாங்குவது, வேலை வாய்ப்பு, ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், தோஷம் சாபம் நிவர்த்தியாக, கர்ம வினை தீர, காரிய சித்தி, பித்ருக்கள் தோஷம் நிவர்த்தியாக, வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேற என பல நன்மைகளை கொடுக்கும் அம்மன் ஸ்ரீ காமாக்யா தேவி. இப்படி பல பெரும் நன்மைகள் தரும் காமாக்யா தேவி வசிக்கும் சென்னை ஸ்ரீ காமாக்யா ஆலயத்திலும் குகை வழிபாதை, யோனி பீடம், தசமகா தேவி, பரிகார அம்மன் ஸ்ரீ கல்கத்தா காளி, யோனி பீடத்தில் தசமகா தேவிகள் நடுவே அமர்ந்து வேண்டுதல் பிரார்த்தனை செய்வது, குழந்தை மற்றும் பெரியவர்களை அம்மனுக்கே தத்து கொடுத்து தத்தெடுப்பது, 39 ஆண்டுகள் ஆன்மீக அனுபவம் உள்ள மகாயாக பரிகார வித்தகர் ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ரன் குருஜி அவங்களின் அருள்வாக்கு மற்றும் பரிகாரங்கள் என பல சிறப்புகள் சென்னை ஸ்ரீ காமாக்யா ஆலயத்தில் உண்டு. இனி வரப்போகிற வீடியோக்களில் நம் சென்னை ஸ்ரீ காமாக்யா ஆலயத்தின் சிறப்புகள் ஒவ்வொன்றையும் விரிவாக பார்த்து அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.